மதுப்பிரியர்களுக்கான எச்சரிக்கை பதிவு. இந்த பதிவு மது அருந்தாதவர்கள் இந்த பதிவை வந்து தள்ளிவிடவும். மது அருந்தும் மதுப்பிரியர்கள் கட்டாயம் நீங்கள் வாங்குகிற மதுக்கடைகளில் பில், மதுக்கடை பில் கேட்டு வாங்குங்க. நீங்கள் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு கணக்கு காட்டணும், அதனால் வந்து நாங்கள் மொத்தமாக கணக்கு காட்ட கொடுப்போம், உங்களுக்கு தனியாக கொடுக்க முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு உங்களுக்கு காரணம் சொல்லிவிட்டு உங்களுக்கு மது கொடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து உங்களை நகர்த்தி விடுற வேலையை தான் அங்கே இருக்கிற மதுக்கடை ஊழியர் செய்வார். நீங்கள் அப்படி பில் இல்லாத வாங்கப்படும் போது தான் உங்களுக்கு ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா 10 ரூபாய்ன்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட மதுக்கடையில் இருக்கிற அந்த ஊழியர்கள் வந்து அதிகமாக வாங்குவாங்க. நீங்கள் பில்லாக வாங்கும்போது என்ன தொகைக்கு பில்லு வாங்குறீங்களோ அந்த தொகைக்கு உண்டான பாட்டில் மது தான் இருக்குது. அந்த பில் வாங்கிறதுனால உங்களுக்கு என்ன வந்து நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்துக்கு வாங்குறீங்க, எந்த தேதியில் வாங்குறீங்க, அந்த பில்லானது 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகு. எப்படின்னா, அது தமிழக அரசால் கொடுக்குற ஒரு பில்லு, தமிழக அரசு நடத்துகிற டாஸ்மாக்கில் இருக்கிற அந்த பில்லு வந்து 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகு. அதே போல் நாம் ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணோம்னா பஸ்ஸில் டிக்கெட் 10 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தோம்னா 10 ரூபாய்க்கு டிக்கெட் தருவார். அதே போல் கழிப்பிட வசதிக்கு கட்டண கழிப்பிடத்துக்கு போனோம்னா அந்த பகுதியில் அதுக்கு 5 ரூபாயோ 10 ரூபாய்க்கு கேட்டால் அதுக்கு டோக்கன் தருவாங்க. அதே வேளை ரேஷன் கடைக்கு போனோம்னா 100 ரூபா, 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா 100 ரூபாய்க்கான பில்லு தருவாங்க, 50 ரூபாய்க்கான பில்லு தருவாங்க. ஆனால் ஏன் டாஸ்மாக் கடையில் மட்டும் வந்து பில்லு தரப்படுவதில்லை? ஏன்னா மதுப்பிரியர்களோட அந்த இயலாமையை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வந்து மதுப்பிரியர்களிடமிருந்து 10 ரூபாய் 20 ரூபாய் என அதிக வசூல் செய்ததனால் பில் தராமல் இருக்கிறாங்க. இந்த பதிவை வந்து நீங்கள் யாரும் வந்து இது உங்களுக்கான பதிவு தான். மதுப்பிரியர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மதுப்பிரியர்கள் அனைவருமே அந்தந்த நீங்கள் வாங்குகிற கடைகளில் பில்லை கட்டாயமாக கேளுங்க. அப்படி கேட்டு அவங்க கொடுக்கல அப்படின்னா அந்த ஊழியர் பெயரை கேட்டுக்கிட்டு அங்கே இருக்கிற மதுக்கடையில் முன்னாடியே வந்து நம்பர் வச்சுருப்பாங்க, அரசு நம்பர் வச்சுருப்பாங்க. பில்லு கொடுக்கலைன்னா கூப்பிடுங்கன்னு சொல்லி நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு கூப்பிட்டு எனக்கு பில்லு தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுங்கள். அந்த டாஸ்மாக் அதிகாரியே வந்து உங்களுக்கு பில்லு கொடுத்து உங்கள் மதுபானத்துக்கு உத்தரவு கொடுப்பாரு. அந்த மதுபானது போலியானதா அல்லது அதாவது கலப்படம் செய்யப்பட்டதா என்கிற அந்த உத்தரவாதத்திற்கு பில்லு கட்டாயமாக தேவைப்படுது. பில்லுக்கு வாங்குறது உங்களோட உரிமை. ஏன்னா நீங்கள் வந்து அதை இலவசமாகவெல்லாம் வாங்கலை. 150 ரூபாய்க்கு 140 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா 140 ரூபாய்க்கான பில்லை கொடுங்கன்னு கேளுங்க. இந்த பதிவு மதுப்பிரியர்களுக்கானது. மதுப்பிரியர்கள் கட்டாயம் பில்லு வாங்க. உங்களிடம் இருக்கிற 10 ரூபா 20 ரூபா அதிகமாக வாங்கிறத தடுக்கப்படு. இந்த பில் வாங்குறது மூலமாக போலி மதுவு வராமல் பண்ண முடியும், மது கலப்படம் இல்லாமல் செய்ய முடியும். கேளுங்க. பஸ்ஸில் நீங்கள் கேட்குற ஒரே ஒரு கேள்வி மட்டும், அரசு பஸ்ஸில் போனாலோ தனியார் பஸ்ஸில் போனாலோ டிக்கெட் கொடுக்குறாங்க. கழிப்பிட வசதிக்கு போனால் கூட டிக்கெட் தர்றாங்க. எதிர்காலத்தில் இறுதி ஊர்வலம்னு சொன்னால் அதுக்கும் கூட டிக்கெட் கொடுத்து நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. இந்த டாஸ்மாக்கில் இருக்கிற அந்த கடைகளில் மட்டும் ஏன் பில்லு தரமாட்டாங்க கேளுங்க. நண்பர்களே, தமிழ்நாடு இருக்கிற முழுவதும் இருக்கிற மது பிரியர்களே, உங்களுக்கான இந்த பதிவு. இன்று தமிழகம் முழுவதும் எத்தனை கடையிலிருந்து பில் வாங்கப்படுது, பில் கொடுக்கப்படுறாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸாக வந்து அந்த பில்லை போட்டாவை எடுத்து அனுப்புங்க. நன்றி, நன்றி, நன்றி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இரா Selva Kumar, வெள்ளகோவில் ஒன்றிய செயலாளர். வணக்கம்.